காவேரி விஜய் கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. விஜய் அதையே யோசிச்சுட்டே உட்கா இருக்காரு. அங்கே அந்த காவேரி வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்னங்க முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ முடிவு பண்ணிட்டேன் காவேரி, நீயும் நானும் சேர்ந்து கண்டிப்பாக தாத்தா பாட்டியோட போய் இருக்கலாம் அப்படின்னு விஜய் சொல்கிறார். அதை கேட்டோடனே காவேரி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அப்படி சாரதா கிட்ட போகிறாங்க. போயிட்டு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நானும் விஜயும் சேர்ந்து தாத்தா பாட்டியோட அந்த வீட்டில் போய் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சாரதா அப்படி ஷாக் ஆகுறாங்க. என்னடி சொல்லிட்டு இருக்க, தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் வந்து விஜயை கூப்பிட்டாங்க, அப்போ அவர் போக மாட்டேன்னு சொன்னார், இப்போ போகிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாட்டியே சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரோட மனசு மாறி இருக்கும், அதனால் அவங்க போகிறாங்க, போனால் போகட்டும் விட்டுடு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடி, நீ போ, அதில் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அப்போ விஜய் பின்னாடியே வராரு. வந்த உடனே சொல்கிறாரு, ஆமாம் அத்தை, நானும் காவேரியும் போயிட்டு அங்கே பாட்டி வீட்டில் தான் இருக்க போகிறோம், ஏன்னா பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள கூட இருந்து பார்த்துக்க போகிறோம், இதில் இது எல்லா முடிவும் எடுத்தது காவேரி தான் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்படியா, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு அங்கேயே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா காவேரி, போயிட்டு நீ ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்கிறாரு. காவேரியும் வராங்க. வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. விஜயும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அங்கேருந்து வராங்க. நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட, பாட்டி கிட்ட, கங்கா கிட்ட மூணு பேர்கிட்டயுமே சொல்கிறாங்க. ஆனால் கங்கா எதுவுமே கண்டுக்கவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. போடி போ, ரொம்ப சந்தோஷம், இனிமேல் இந்த வீட்டில் நான் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா நான் வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து தாத்தா பாட்டியை பார்க்க போகிறாங்க. போன உடனே தாத்தா பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. வா விஜய், வா காவேரி, உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாரு. ஓடி போயிட்டு அவங்க போய் ஆரத்திலாம் கொண்டு வந்து எடுக்கிறாங்க. வா விஜய் உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்கே பாருங்க, இனிமே நானும் விஜயும் இந்த வீட்டில் தான் இருக்க போகிறோம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க தாத்தா கிட்ட. அதை கேட்டோடனே தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தாத்தா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு, காவேரி நீ விஜயோட மனசை மாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, நான் உன்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், விஜய் இங்கே இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு, அதுக்குள்ளே அவங்ககிட்ட பேசி அவனை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க, ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமா, இப்படி ஒரு மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தாத்தா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு.